அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை வைகாசி மாதம் அமாவாசைக்கு முன்னால் வருகின்ற தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசி உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் வருது. உத்திரட்டாதி காலையில் இருக்குது, அப்புறம் ரேவதி நட்சத்திரம் வந்துடுது. இந்த உத்திரட்டாதி என்பது சனி பகவானுக்கு உரிய நட்சத்திரம். சனி என்றாலே பெருமாள் தானே. இப்போ சனிக்கிழமைனா பெருமாளுக்கு தானே விசேஷம். வெள்ளிக்கிழமைங்கிறதால மகாலட்சுமிக்கு விசேஷம், சுக்கிரவாரம் இல்லையா? தேய்பிறை ஏகாதசி. இதில் எத்தனை விசேஷம் இருக்குது பாருங்க. சனியனுடைய நட்சத்திரம் வந்துடுது, சுக்கிரனுடைய நாள் வந்துடுது, ரேவதி என்கிற புதன் அதாவது பெருமாளுடைய நட்சத்திரமும் வந்துடுது. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், மோட்ச ராசியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம். காலச்சக்கரத்தில் மோட்ச ராசி மீனராசி. அந்த மீன ராசியிலே கடைசியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த ரேவதி நட்சத்திரம். அந்த கடைசி நட்சத்திரத்திலே வருகின்ற அற்புதமான இந்த ஏகாதசி, இந்த ஏகாதசி இந்த மகாலட்சுமிக்குரிய இந்த நாளிலே வருகின்ற ஏகாதசியிலே விரதம் இருந்தால் நமக்கு மங்களங்களெல்லாம் நிறையும், வாழ்விலே வசந்தம் நிலவும். சரி, இந்த புதன்கு அதாவது புதனுக்குரிய ரேவதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி இருக்குது இல்லையா, இது ஸ்ரீரங்கம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம். அப்போ ஸ்ரீரங்கத்தில் தான் நமக்கு முதல் முதல்ல என்ன நடக்குது, அந்த வைகுண்ட வாசல் அப்படின்னுட்டு ஒரு பிரமாதமான இடம் அந்த இடத்துல இருக்குது. வைகுந்தம் அளிக்கும் பிரான்னுட்டு அவருக்கு பேர். அப்போது இந்த ஏகாதசி அன்னைக்கு ரேவதி நட்சத்திரமாக இருக்கிறதால ஸ்ரீரங்கம் பெருமாளுக்குரிய ஒரு பாசுரத்தை காலையிலையும் மாலையிலும் பாடணும் இல்லையா? ரொம்ப அருமையான ஒரு பாசுரம். அந்த பாசுரத்தை இப்போ நம்ம பார்ப்போம். ஏகாதசி அன்னைக்கு பாராயணம் பண்ணுவதற்கு இந்த பாசுரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்ன கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றரே. கடைசி வரி ரொம்ப முக்கியம். கருவிலே திருவிலாதீர். ஒருவன் இறைவனை நினைக்கவில்லை, இந்த ஏகாதசி விரதத்தை பற்றிய பிரக்ஞை இல்லை என்று சொன்னால் அவனுடைய தாயின் வயிற்றிலே இருக்கும் பொழுது அவனுக்கு எம்பெருமானுடைய திருவருள் இந்த பிறவியிலே கிடைக்கவில்லை என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். அதனால்தான் குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுது நல்ல கதைகளை கேட்கணும், நல்ல சுவாமியினுடைய கீர்த்தனைகளை பாட சொல்லி கேட்கணும், நல்ல சத்விஷயங்கள் உள்ள போகணும், நாம ஜபம் பண்ணணும். இந்த நாம ஜபம் கேட்டு தான் பிரகலாதன் வளர்ந்தான். அப்படி இந்த குழந்தைக்கு நல்ல செய்தி போகவில்லை என்று சொன்னால் குழந்தை வெளியிலே வந்து அந்த லோக அவஸ்தை தான் படுமே தவிர இந்த மாதிரி விரதங்களை எல்லாம் இருக்கணும், இந்த மாதிரி நல்ல செய்தியை சொன்னாலும் கேட்கணுங்கிற ஞாபகம் இருக்காது. இதை காதில் கேட்டாலே பொத்திக்கிட்டு மூடிட்டு போயிடுவாங்களாம், என்ன நல்ல செய்தி காதில் விழக்கூடாதுன்னுட்டு. அப்படி என்றால் அவர்கள் கருவிலே திருவிழாதீர். சரி, போனா போட்டு இப்போ யாரோ ஒருத்தவர் சொல்றார் இல்லையா, இனியாவது நம்ம இந்த நல்ல செய்தியை பழுதே பல பகனும் போயினை என்றஞ்சி அழுதேன்னுட்டு காலத்தை வீணே கழிக்காமல் மீதி இருக்கிற காலத்தையாவது கழிக்கலாமா என்கிறார். இந்த இடத்துல அவர் அந்த திருவரங்க பெருமாளினுடைய அந்த பெருமையை பேசுகின்றார். அங்கே ராம அவதாரத்தை பேசுறார். ஒரு வில்லாலே ஓங்கு முன்னீர் அடைத்து, வில்லை கொண்டு என்ன பண்ணனா, பாணம் எய்தி கடலை அடைத்தானா. கடலரசன் கூட சண்டை போட்டானான், அவனே வந்து சரண்டர் ஆயிட்டான். ஆனா இந்த கடலரசன் நமக்கு வழிவிட மாட்டேங்கிறானே, லட்சுமணா கொண்டு வா வில்லை என்னிட்டு அவன் வில்லை கொண்டு வந்தான் இல்லையா, அதை சொல்றார். உலகங்கள் உய்ய, எதுக்காக இதை, இது என்ன அவருக்காகவே இதை செஞ்சாரு? அந்த பக்கம் ராவணாதிகளாலே இந்த உலகம் துன்பப்படுகிறதே, அதை குறைக்க வேண்டும் என்பதற்காக உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செற்றனம் சேவகனார். பகவானை பார்த்து சேவகனார் என்கிறார். பகவான் எதற்கு? நமக்கு நல்லது பண்றதுக்காக வந்தவனா. நல்லதுங்க, அதாவது எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன், எனக்கு எப்படி ஒரு வேலைக்கார மாதிரியே வந்தானேன்னுட்டு பாரதி பாடுறாரு இல்லையா, அது எங்கே இருந்து எடுத்தாரு? செருவிலே செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில். நமக்கென்றே அவன் வந்து பெரிய கோயில்னா ஸ்ரீரங்கம் கோயில், அங்கே இருக்கிறார். மதில் திருவரங்கம் என்ன, நீங்க பெருமாள் கோயிலை சொன்னா கூட போருமா, மதில் திருவரங்கம்னு சொன்னா போருமா? அரங்கம் அரங்கம் ஸ்ரீரங்கம் பெருமாளை கூட சொல்ல வேண்டிய அந்த ஸ்ரீரங்கம் என்கிற திவிதேசத்தை சொன்னாலே நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு அவனுடைய பேரருள் கிடைக்கும். அப்படி சொல்லாம வாயிருந்து அவனுடைய திருநாமத்தை சொல்லாம காலத்தை வீணாக கழிக்கின்றேரே என்கிறார். இந்த ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஏகாதசி. இந்த ஏகாதசி இகத்திலும் பரத்திலும் சௌபாக்கியத்தை அளிக்க வல்ல ஏகாதசி, சகல பாபங்களையும் போக்கக்கூடிய ஏகாதசி, புக்தியையும் முத்தியையும் கொடுக்கக்கூடிய ஏகாதசி, அதற்கான சக்தியை பெற்ற ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை எத்தனை ரிஷிகள், எத்தனை முனிவர்கள், எத்தனை மகனீயர்கள் இருந்திருக்கிறார்கள், இன்றைக்கு வரை இருக்கிறார்கள் தெரியுமா? மாந்தாதான்னுட்டு ஒரு மிகப்பெரிய மன்னன், அவன் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து சொர்க்கலோகத்தை பெற்றான். துந்துமாறன் அப்படின்னுட்டு இன்னொரு அரசன், அந்த அரசன் மிகச்சிறந்த உலகங்களையும் மிகச்சிறந்த போகங்களையும் இந்த ஏகாதசி விரதத்தால் பெற்றான். சாட்சாத் பகவானே இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறார். பரமசிவனார் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறார். பதினாயிரம் ஆண்டுகள் மிக கடுமையாக தவம் செய்து, ஒற்றை காலிலே நின்று தவம் செய்து, அப்படி தவம் செய்து நம்ம என்ன பலனை பெறுகின்றோமோ குருஷேத்திரம்னுட்டு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது வடக்கே. அந்த குருஷேத்திரம்ங்கிறது தர்மக்ஷேத்திரே குருஷேத்திரேன்னுட்டு கீதையில் வருது இல்லையா? அந்த குருஷேத்திரத்தில் சூரிய கிரகணம் நடக்கின்ற பொழுது சொர்ணதானம் பவுனாலே தானம் பண்ணால் என்ன பயன் கிடைக்குமோ அந்த பயன் இந்த தேய்பிறை ஏகாதசி விரதம் அன்று நம்ம பகவானையே நினைத்து அவனுடைய நாமாக்களை சொல்லி, இப்ப சொன்னமில்லையா அந்த பாசுரம், ஒரு வில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்ன கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றேரே என நம்மளை பார்த்து சொன்னார் இல்லையா? போனதெல்லாம் போகட்டும், இனியாவது இந்த ஏகாதசி விரதத்தை இருந்து வீணாக காலத்தை கழிக்காமல் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கப் பெருமாள் ரங்கா என்னட்டு அவனுடைய திருநாமத்தை சொல்வதன் மூலமாக நம்முடைய மீதி காலங்களெல்லாம் நமக்கு பயன்படும்படியாக இருக்கும் இல்லையா? நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கும் இல்லையா? நமக்கு நிரந்தரமான நிச்சயமான சந்தோஷத்தை தரும் இல்லையா? நாம் விரும்பிய சகல செல்வங்களையும் தரும் இல்லையா? அந்த ஏகாதசி விரதம் தான் இந்த வைகாதசி தேய்பிறை ஏகாதசி விரதம்.